அவங்க வயது 16, வாலிபம் 90. அவங்க வயது 16, வாலிபம் 90. அண்ணன் ரெண்டு பேர் சொன்னா அழுத புள்ள வாய் மூடு. அந்த பொண்ணு ரெண்டு பேர் சொன்னா பிறந்த புள்ள வாய் மூடு. பூலோகத்தில் இல்லைங்கோ நம்ம பொன்னி வளநாட்ட போல. அங்க காகம் பறக்காதே, கருக்குருவி நாடாதே, அங்க சிட்டு பறக்காதே, சிவக்கொழுந்து வராதே. அண்ணன் ரெண்டு பேர் சொன்னாங்க அழுத புள்ள வாய் மூடு. நாகமலை தோகமலை நாலு பக்கம் வீரமலை, அந்த வீரமலை காடு எல்லாம் வெற்றி முகம் கண்டதப்பா. அந்த வடநாட்டு கோட்டையினே எங்க வையகமே புகழுதுங்கோ. இந்த பாசம் கொண்ட பூமியினே இந்த படுகளம் பேசுதப்பா. இந்த பாசம் கொண்ட பூமியினே படுகளம் பேசுதப்பா. அந்த தவசி மலை மேலே தவம் இருக்கும் காண்டிக்கு, அந்த தவசி மலை மேலே தவம் இருக்கும் காண்டிக்கு, அங்க நாகங்கோல புடிக்கே நல்ல பாம்பு தாலாட்டே. அங்க நாகங்கோல புடிக்கே நல்ல பாம்பு தாலாட்டே. அங்க சிங்கம் கோல புடிக்கே சிறுநாகம் பாட்டெடுக்கே. அங்க சிங்கம் கோல புடிக்கி பெரிய ஆண்டிக்கு சிறுநாகம் பாட்டெடுக்கே. மண்டியிட்டு வரம் கேட்டா பெரிய ஆண்டி மனம் இறங்கி கொடுப்பா. மண்டியிட்டு வரம் கேட்டா பெரிய ஆண்டி மனம் இறங்கி கொடுப்பா. நாம கையேந்தி வரம் கேட்டா பெரிய ஆண்டி அவ கண்டிருந்து பாப்பாளே. நாம கையேந்தி வரம் கேட்டா பெரிய ஆண்டி கண்டிருந்து பாப்பாளே. நாம மடியேந்தி வரம் கேட்டா அந்த பெரிய ஆண்டி நம்ம மக்க வரம்.